அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, Todayserial review பார் கௌரி கௌரி சீரியலை அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரியை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமா, இல்லை கடப்பா கனகாவை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட டிஎஸ்பி நந்தினியை நம்மளோட கடப்பா கனகா காப்பாற்றி கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்திருக்கிறாங்க. இது கடப்பா கனகா எப்படி காப்பாற்றினாங்கன்னா, அவங்கள அடித்து துவைச்சி மிதிச்சுட்டு கடைசியில் பெட்ரோல்லாம் ஊற்றி கொளுத்திட்டு அவங்க பிள்ளைங்க குட்டியெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அவங்க காலில் விழுந்ததுனால மன்னிச்சு விட்டுட்டு வந்துட்டாங்க. நம்மளோட அசோக்கு ஃபோன் பண்ணி டிஎஸ்பி நந்தினியை தூக்கி காரில் போட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் போட்டிருக்கிறாங்க. கண் முழிச்சு பார்க்கும்போது டிஎஸ்பி நந்தினி வந்து எங்கே இருக்கிறோம் அப்படின்னு கேட்காம நான் எப்படி இருக்கிறேன், துர்கா எப்படி இருக்கிறான்ற விஷயத்தை கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு தான் தெரியுதுங்க நம்மளோட டிஎஸ்பி நந்தினிக்கு துர்கா தான் இதெல்லாம் அடிச்சிருப்பா அப்படிங்கிறத அவங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுதுங்க. ஆனால் வந்து ப்ரூஃப் எதுவும் இல்லாதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கிறாங்க. அந்த பக்கம் அசோக் ஏற்கனவே சில எதிரிகள் ஆஃபீஸுக்கு வந்து கொல்றதுக்காக வந்த போதும் இவங்களை துர்காவே தான் போயிட்டு அவங்கக்கிட்ட பேசி அனுப்பி விட்டேன்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. அதை பார்த்த நம்மளோட கனகாவும், நான் ஏற்கனவே உங்களோட ஆஃபீஸுக்கு வந்தவங்களையும் நான் நல்ல விதமாக பேசி அனுப்பிச்சி விட்ருக்குறேன்ல, நீங்கள் சொல்லுங்கள் என்ன மேடம் கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமாம் மேடம்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணுறதுன்னு தலையாட்டிட்டு இருக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சுவாரஸ்யமான விஷயங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.